ஹலோ
அம்மா, நான் மேஸ்திரி பேசுகிறேம்மா.
சொல்லுங்க மேஸ்திரி.
வீட்டுக்கு நிலக்கதவை வைக்கணும்னு சொன்னேன்லம்மா.
ஆ ஆமா மேஸ்திரி.
நிலக்கதவு மாடல்லாம் ஃபோட்டோ எடுத்து உங்கள் ஃபோனுக்கு அனுப்பிச்சிருக்கேம்மா. அதில் எது நல்லா இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நிலக்கதவை நம்ம வீட்டுக்கு வச்சிடலாமா?
ஆ சரிங்க மேஸ்திரி, நான் இப்ப உடனே பாத்துடுறேன்.
சீக்கிரம் பார்த்து சொல்லிட்டீங்கன்னா நாளை கழிச்சு கூட நல்ல நாள் தாம்மா. அன்னைக்கே கூட நம்ம நல்ல நேரத்தில் பூஜை பண்ணி நிலக்கதவை வச்சிடலாம்.
ஆ சரிங்க மேஸ்திரி.
உங்களுக்கு வேண்டியவங்கெல்லாம் வர சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுங்கம்மா.
கண்டிப்பா மேஸ்திரி.
அம்மா, நான் மனசார சொல்கிறேன், வீடு நல்லபடியாக வந்துட்டு இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
நிலக்கதவை மட்டும் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சீக்கிரம் பார்த்து அனுப்பிச்சி விட்ருங்கம்மா. வச்சிட்டுமா?
ம் சரிங்க மேஸ்திரி, நான் பார்த்துட்டு அனுப்புறேன். ம் அத்த, சின்னத்த, ஷாலினி, சத்ரி, சௌந்தர்யா.
தனோ, என்ன தனோ?
அத்த இருங்க அத்த, எல்லாருமே வந்துடட்டும். ஏய் சத்ரி, ஷாலினி, சௌந்தர்யா.
ஆ வரேன்.
என்ன தனா?
என்ன அண்ணி?
ஆமா, சௌந்தர்யா ஏன் இன்னும் வரல?
அக்கா, அவ டிராவல்ஸ்ல தான்க்கா இருக்கா. நான் இங்க பக்கத்துல ஒரு சவாரிக்கு வந்தேன், அதான் அப்படி வீட்டுக்கு கொண்டு போலான்னு வந்தேன்.
ஓ
தனோ, என்ன விஷயம்னு சொல்லு. எதுக்குமா எல்லாரையும் வர சொல்லிருக்க?
அத்த, எல்லாம் நல்ல விஷயம் தான் அத்த. நாளைக்கு மறுநாள் நம்ம வீட்டோட நிலக்கதவு வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுக்கலான்னு நம்ம மேஸ்திரி சொல்லிட்டாரு அத்த.
நிலக்கதவா?
ஆமா அத்த.
மரகதோ,
ஏக்கா, நம்ம வீடு நல்லா மல மலன்னு ஏஞ்சி வருதுக்கா.
தனோ, அதுக்குள்ள நிலக்கதவு வைக்கிற அளவுக்கு வந்துருச்சா?
ஆமா அத்த, நாளை கழிச்சு பூஜை வச்சு நமக்கு வேண்டப்பட்டவங்களால கூப்பிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுக்கலான்னு மேஸ்திரி சொன்னாரு.
தாராளமா பண்ணிடலாமா?
ஒரு நாலஞ்சு நிலவாச கதவை டிசைன் அனுப்பியிருக்காரு. ஆ, நீங்க எல்லாருமே பார்த்துட்டு எந்த டிசைன் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களோ அதையே வச்சிடலாம் அத்த. ஷாலினி, உன் போனுக்கு நான் ஃபார்வர்ட் பண்றேன், நீங்க எல்லாருமே அப்படியே பாருங்க.
ஆ ஆ சரிங்க அண்ணி.
இங்க காட்டு.
அத நல்லா இருக்குல்ல?
தனோ, இது நல்லா இருக்கு.
ஆ சரி அத்த.
ஆ
அண்ணி, அந்த மூணாவது டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்களேன்.
ஏய் ஷாலினி, அத்தையும் அதை தான் நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே இந்த டிசைன் தான் பிடிச்சிருக்குன்னா அப்போ இதே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ஆ
ஆ சொல்லிடுங்க.
ஆ, நான் மேஸ்திரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அத்தை.
ஆ சரிம்மா.
ம்.
தனம், வீடு கட்டுறது எனக்கு ஒரு கனவா இருந்துச்சு. அந்த கனவை நீ என் கண்ணு முன்னாடி நினைவா மாத்திக்கிட்டு இருக்கேம்மா. ம்.